வணக்கம், நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். தயிர் மோர் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் இன்றைக்கி. இது குளிர்காலம் இருந்தாலும் தயிர் மோர் பற்றி நம்ம பார்க்குறதுக்கான காரணம், நம்முடைய தினசரி உணவில் மோர் சாதம் தயிர் சாதங்கிறது இன்றியமையாததாக இருக்குது. அதனால் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. சில நோய்களுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம மோரையும் தயிரையும் யூஸ் பண்ணலாங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கடைஞ்சு வெண்ணெய் எடுக்காத தயிருக்கு ஒரு சில குணங்கள் உண்டு. அது பித்தத்தையும் வாதத்தையும் தணிக்கும். தண்ணி விடாமல் கடைஞ்சு வெண்ணெய் எடுத்த மோருக்கு வேற ஒரு பலன் உண்டு. அது வாதத்தையும் கபத்தையும் தணிக்கும். இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த கேஸ்ட்ரைட்டிஸு, அல்சர், டியூடனைட்டிஸ், சிறுகுடல் புண்ணு, வயிற்றில் அல்சர், இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, முதல்ல சொன்ன வெண்ணெய் எடுக்காத கடைஞ்செடுத்த வெண்ணெய் எடுக்காத தயிரை சாப்பிட்றது நல்லது. அது ஏட்டு தயிர்னு சொல்லுவாங்க. ஆனால் தண்ணி விடாமல் கடைஞ்சு வெண்ணெய் எடுத்த மோருக்கு வேற ஒரு குணம்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து நம்ம கொஞ்சம் பசி மந்தமாக இருக்கிறவங்க, வயிற்றுலேருந்து ஆரம்பித்து அதுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற கபம் வாதம் சேர்ந்த நோய்கள், உதாரணத்துக்கு அஜீரணம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்த, ஜலமிடாமல் வெண்ணெய் எடுத்த கடைஞ்சு எடுத்த மோரை யூஸ் பண்ணலாம். தயிருக்கு சமமாக தண்ணி சேர்த்து கடைஞ்சு வெண்ணெய் எடுத்த மோர் இது கபத்தை தணிக்கும். ஆனால் கபத்தை தணிக்கணுன்னே நம்ம என்ன நினச்சிடக்கூடாது, நமக்கு இருமல், தொண்டை பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை, இந்த மாதிரி கஃபக்கட்டு இருக்குது, இருமல் மோர் கஃபம் வெளியில் வருது, இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்னு நினச்சிடக்கூடாது. மோர் அப்படின்னாலே அது தொண்டையில் கஃபத்தை உண்டாக்கும், வயிற்றுலேருந்து தான் அது கஃபத்தை குறைக்கக்கூடிய குணம் உண்டு. அதனால் இப்படி சமமாக தண்ணி சேர்த்து கடைஞ்சு வெண்ணெய் எடுத்த மோரை நாம் அந்த நேரத்தில் வயிற்றுக்கு பகுதியிலேருந்து ஆரம்பித்து இருக்கிற கஃப நோய்களுக்கு பயன்படுத்தலாம். தயிரில் 1/4 பாகம் தண்ணி சேர்த்து கடைஞ்செடுத்த மோர் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு, அதுதான் உத்தமமானது. அது 3 தோஷம், வாதபித்தகம் கபம் மூணுதையும் சமப்படுத்தும், மந்தத்தை போக்கும், ருசியை உண்டாக்கும், அஜீரணத்தை சரி பண்ணும், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, புளிச்ச மோரில் கொஞ்சம் இந்துப்பு சேர்த்து வாத நோய்கள், மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க அவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். மோர் சாதமாக சாப்பிடும்போது கூட இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். வயிற்றுல புண்ணு இருக்குது, அல்சர் பிரச்சனை இருக்குது, பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, நீர்க்கடுப்பு இருக்குது, தேகம் மொத்தம் ஒரு எரிச்சல் இருக்குது, இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா மோரில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி 1/4 பங்கு தண்ணி சேர்த்து கடைஞ்ச மோரில்.
மோரில் சுக்கு மிளகு தேப்பிலி சேர்ந்த சூர்ணம், திரிகடு சூர்ணம் சொல்லுவாங்க, அதோட இந்துப்பு சேர்த்து குடிக்க இந்த கஃப நோய்கள் அவங்க வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு ரொம்ப கஃபம் இல்லாமல் ஒரு மைல்டாக கஃபம் இருந்து இருமல் லைட்டாக இருந்தால் கூட மோர் சாதம் அவங்க சாப்பிட்டே ஆகணும். உடம்பு அவங்களுக்கு நேச்சுரலாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடு ஜாஸ்தி, இல்லை வயிற்றுப்போக்கு பிரச்சனை அவங்களுக்கு அடிக்கடி வரும், இரிட்டபிள் பவுல் இருக்குது, அதே நேரத்தில் கஃப பிரச்சனையும் இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி மோரில் கொஞ்சோண்டு திரிகடு சூர்ணம் சேர்த்து இந்துப்பு சேர்த்து அதை மோர் சாதமாக சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா தயிரை விட மோர் தான் பெஸ்ட்டு. எல்லோரும் கேட்பாங்க தயிர் சாப்பிடலாம்னு. ராத்திரி தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு உலகத்துக்கே தெரியும். அந்த தயிர்லேயும் கூட பகலில் சாப்பிட்றத விட மோராக சாப்பிட்றது பெட்டர் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து உண்டு. கடைசியில் சாம்பார், ரசம், மோர் சாப்பிடும்போது ஃபஸ்ட் லாஸ்ட்டில் நம்ம மோர் சாதம் சாப்பிட்றது உடம்புல இருக்கிற சூட்டை தணிக்கிறதோட மோஷன் வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ஓரளவுக்கு உதவும். இதுவே நீங்கள் வெறும் மோர் சாதம் மட்டும் நைட் சாப்பிட்டீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் வர வாய்ப்பு அதிகம். ஆனால் நீங்கள் கிரமமாக இந்த மாதிரி சாப்பிடும்போது பகலில் சாப்பிட்றது, அது நைட்டும் நம்ம 3 சாதமும் சாப்பிடக்கூடாது, அதுவும் தப்பு. பட் பகலில் சாப்பிடும்போது இந்த மோர் சாதமாக முடிக்கிறதுக்கான காரணத்தை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அது ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதாவது வயிற்று வலி, வயிற்று பொறுமல், உடலில் நீர் சேர்ந்ததுனால வீக்கம், லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இன்டைஜஷன், பித்தம் சார்ந்த பிரச்சனைகள், உடம்புல சூடு ஜாஸ்தி, அப்புறம் அனீமிக்கு, இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த மாதிரி கிரமமாக கடைசியில் சாப்பாடு முடிக்கும்போது மோர் சாதம் சாப்பிட்டு முடிக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்தை கொடுக்கும் இந்த மாதிரி நோயாளிகளுக்கு. பசுவிலேருந்து எடுத்த மோர் பசியை உண்டாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும், புத்திக்கு நல்லது, 3 தோஷங்களையும் சமமாக வச்சுக்க உதவும். ஆனால் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற இந்த எருமைப்பால், ஹை ஃபேட் மில்க்குன்றது ஆக்சுவலாக எருமைப்பால் தான் கிடைக்கும். நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். பாலை காய்ச்சினிங்கன்னா அது வந்து அந்த ஆடை கூட நல்ல வெள்ளையாக இருக்கும், ரொம்ப திக்காகவும் இருக்கும், ஹை ஃபேட் மில்க். ஸோ அந்த பால்லேருந்து எடுத்த மோர் இருக்குது பாருங்களேன், அது பத்தியத்துக்கு சுத்தமாக உதவாது. நம்ம உடம்பு புஷ்டி வேணால் ஆகும், தூக்கம் இல்லாதவங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர அதை ரெகுலராக யூஸ் பண்ணவே கூடாது. அதுலேருந்து எடுத்த தயிர் இன்னும் மோசம். ஸோ உடம்பு பசி ஓவராக இருக்குது, என்னால் பசி தாங்கவே முடியல, உடம்பு வெயிட்டும் போடல, பசியும் தாங்க முடியல அப்படின்றவங்க அந்த மாதிரி எருமை தயிர் யூஸ் பண்ணலாமே தவிர மற்றபடி அந்த மாதிரி குரூப் பார்த்தே ரொம்ப கம்மி. பொதுவாக உடம்பு வெயிட் ஏறி போகுது, உடம்புல வீக்கம் வருது, கஃபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொல்கிறது தான் அதிகம். ஸோ அவங்க எல்லாருமே அந்த எருமை தயிரை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த கிட்னி பேஷண்ட்ஸ்லாம் இந்த பொதுவாக இந்த டயாலிசிஸு அந்த மாதிரி போகிறவங்க, இல்லை early stage of kidney disease அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த எருமை தயிரை சுத்தமாக யூஸ் பண்ணாதீங்க, பத்தியத்துக்கு உதவே உதவாது. ஆனால் அவங்களுக்குலாம் ஒரு பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, அவங்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே பெஸ்ட்டு மோருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு மோர். அதுவும் 3 தோஷத்தையும் குறைக்கும். இந்த வெள்ளாட்டு மோருன்றது எங்கேருந்து கிடைக்கும்னு தெரியல, பட் கிடைச்சா அது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நோய்களுக்கு, எஸ்பெஷலி இந்த கிட்னி ப்ராப்ளம் உங்களுக்கு இந்த வெள்ளாட்டு மோர் ரொம்ப நல்லது. அவங்க பைல்ஸுக்கும் நல்லது.
அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், உடம்பு ஃபுல்லாக இருக்கிற எடிமா, அதாவது நீர் சேர்ந்து வீக்கம், இந்த கை காலில் கொஞ்சம் வீக்கம் ஏற்படும் இல்லையா, அவங்களுக்கு அது ரொம்ப நல்லது. நன்றி.